கிளிய கத்துறையா, சத்தமும் இல்ல ஒண்ணும் இல்ல எதுவும் இல்லையா. நான் எதுவும் இல்ல, சத்தமும் லேச லேச கிடக்குச்சா.
எதுவுமே இல்லையா?
நான் அந்த நிமிஷத்துல கூப்பிட்டு கேட்டேன், அண்ணே நான் நடந்து போயிருக்கேனே, மாசம் முப்பது தொடர்ந்து நாடகம் இருக்குனே, என்னால பாடவும் இல்ல பேசவும் பண்ண முடியலனே, நீ என்ன பண்ற வாலிம ஏத்தேன்னு சொன்னேன், வேற எதுவும் சொல்லையா.
சரி. ஆ சரி. ஆ
அதுக்கு அவர் சொன்னாரு, தம்பி இதுக்கு மேல ஏத்தணும்னா அம்புடு சாமனே கொண்டு வந்த வரலாண்டா ஏத்தனே, இதுக்கு மேல நான் ஏத்தவே இல்லைன்னு சொல்லிட்டாரியா.
ஆ ஆ
நான் சொன்னேன், அண்ணே அப்படி அதாவது கரண்ட் பத்தமா இருக்கும்னே, நீ என்ன நேரா போயிட்டு போஸ்ட் மரத்துல ஏறி கரண்ட் கம்பி போதா லைன் கம்பி போதா இல்லையா, அதுல போய் கொக்கப்பட்டு வாயா, கரண்ட் புல்லா கிடக்குன்னு சொல்லி அனுப்புனையா.
ஆ சரி. ஆ
இவர் என்னன்னா நேரம் இங்க இருந்து அவர் சொன்னாரு, தம்பி நானே புதுசுரா ஊருக்கு புதுசுரா தம்பி, எனக்கு எதுவுமே தெரியாதா, நான் என்ன வந்து புதுசா மைக் செட் வாங்கிட்டேன், எனக்கு எதுவுமே தெரியாது தம்பி, ஆனா என்கிட்ட ஒருத்தன் வேலைக்கு சேர்ந்திருக்கேன், அவனை கூப்பிட்டு சொல்றேன் தம்பின்னு சொன்னாரியா. நான் என்ன நினைச்சு அதே செய்யணும்னு சொல்லி அனுப்புனையா. இவர் என்ன பண்ணாரு, நல்லா ஓரல முறுக்கி எடுத்து அந்த பையில கூப்பிட்டு அழகா கொக்கி மாதிரி வளைச்சு அவன் கையில கொடுத்து இதை கொண்டு கரண்ட் கம்பியில போட்டு விட சொல்லி அனுப்பிட்டாரியா.
ம் ம்
பக்காளி இவன் என்ன பண்ண, அந்த கொக்கியை வாங்கிட்டு நிறைய போதையா, சரியான நிறைய போத. இவன் என்ன அந்த கொக்கியை வாங்கிட்டு ரோட்டை அளக்குறாப்பா அங்கிட்டு இங்கிட்டு அளந்து ஒரு வழியா போஸ்ட் மரத்துல போயிட்டு கொக்கியை போட்டு வந்தாயா.
ஆ சரி.
கொக்கியை போட்டு வந்தா இந்த லேசா கரண்ட் பாத்தியா, அந்த கரண்ட் சுத்தராவல்லையா, கப்பு சுப்புன்னு ஆப்பன்னு போட்டு மாதிரி கிடக்கியா. நான் என்ன நான் கத்தி கத்தி பார்த்து தொண்டை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் என்ன பேசுற கூப்பிட்டு அண்ணன் இங்க வேணும்னு கூப்பிட்டு, அண்ணன் என்ன இந்த முதல்ல லேசா கேட்டுச்சு, இப்ப சுத்தர கேட்கலையே, நீ போய் முதல்ல போய் பாத்துட்டு சொல்லி அனுப்புனையா. இவர் என்ன நேரம் இங்க போனவரு லைட் எடுத்து போயிட்டு போஸ்ட் மரத்துல போய் லைட் அடிச்சு பாக்குறாருயா. அதை பார்த்தோன்னே அந்த ஆளுக்கு ஈரக்கொலை ஆடி போச்சியா.
என்ன நடந்துச்சு அப்படி?
இவர் எங்க இங்க குடியா நான் இங்க போனா இல்ல, இவன் நேரம் இங்க இருந்து போனவன் போய் போஸ்ட் மரத்துல ஏறி கரண்ட் கம்பில போய் கொக்கிய போட இல்லாம எவனா ஒருத்தன் போஸ்ட் மரத்துல இருந்து அவன் வீட்டுக்கு துணி காய போட கொடி கம்பி கட்டி போட்டிருக்காயா.
ஆ ஆ ஆ
பக்காளி இவன் இங்கேருந்து போனவன் போதையில போனவன் கரண்ட் கம்பில போட இல்லாம போய் துணி காய போடுறாங்களே, போய் இது போட்டுதாங்களே, அதுல போய் கொக்கிய போட்டு வந்துருக்கு.
ஆ ஆ துணி காய போற கொடி கம்பி ஒண்ணா போட்டேன். ஆ அவன் போட்ட போதைக்கு அதான் கம்பி மாதிரி தெரிஞ்சிருக்கு.
ஆமா, அப்புறம் என்ன பண்ண கரண்ட் மசூல வரேன்.
ஆ ஆ
ஆனா நூனியா நாட்டுல எந்த வேலைக்குனாலும் போங்கய்யா.
நம்ம ஊர்ல அந்த பிரச்சனை வராது இல்ல. இன்னைக்கு ஜென்ரேட்டர் ஓடிக்கிட்டு இருக்குல்ல.
அதே அருமை, உண்மையில அருமையான மைக் செட்டியா எங்க அண்ணன் சக்தி, அதாவது சக்திவேல் ஆடியோஸ்னால எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதியா. அதாவது இதை கேளியா, ஊர்ல எத்தனையோ வேலை இருக்கியா, நம்ம தமிழ்நாட்டுல இல்லாத வேலையே இல்லையா, அவ்வளவு வேலை இருக்கியா. ஆனா மரியாதை இல்லாத வேலைன்னா ஒரு வேலை தாயா.
மரியாதை இல்லாத வேலையா?
ஆமாயா, அந்த வேலைக்கு மட்டும் யாரும் போகவே கூடாதியா.
என்னப்பா அப்படி?
ஏன்னு கேட்டா இந்த ஊர்ல பூசை தர்றாங்கல்ல, வாரக்குழு மாசக்குழு பணம் கொடுத்துக்கிட்டு, ஆமா அந்த வேலைக்கு மட்டும் போகவே கூடாதியா.
குழு குழு. ஆமா, வசூல் பண்றதுக்கா?
ஆமா அந்த வேலைக்கு மட்டும் ஏய் மரியாதை இல்லாத வேலை அது ஒண்ணுதாயா.
ஏப்பா என்னப்பா அதுல அப்படி என்ன புரியல எங்களுக்கு.
ஏன்னு கேட்டா இங்க ஆண்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க, எங்க ஆண்கள்ட்ட கேட்டு பாருங்களேன், அண்ணன் உங்க எங்க சார் கூட வந்திருக்காங்க மாதிரியா, அது அவங்கள்ட்ட கேட்டு பாரு, அண்ணன் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த வாரக்குழு மாசக்குழு பணம் கொடுக்குறாங்கல்ல, அவங்க நம்பர் தெரியுமா கேட்டு பாருங்க.
இருக்காங்களா? சரி, நம்பரு
நம்பரு ஒரு பிள்ளைக்கு தெரியாது.
வேற
என்னை பார்த்து பெண்கள்ட்ட கேட்டு பாருங்க, எப்படித்தான் அவங்க நம்பர்லாம் கிடைக்குமே தெரியலையா. எவனாவது ஒருத்தன் ஐம்பது நேரம் பணம் தான் சொல்லிட்டான்னு வச்சுக்க, உடனே போன் அடிச்சிடாது.
சரி. எப்படி
சார் எங்க இருக்கீங்க சார்? அங்க அந்த ஊர்ல இருக்க சார். நீங்க ஐம்பதாயிரம் பணம் தரேன்னு சொன்னீங்களாம்ல, நீங்க உடனே எங்களுக்கு கொடுங்க, நாங்க மாசம் மாசம் கட்டி கிழிச்சு ஆராய்ச்சி போடுவோம்னு ஆமா சொல்லிட்டு ரொம்ப பெருமை சொல்லுவாங்கய்யா.
தேதி தவறாம கட்டிடுறோம்.
இதை நம்பிக்கிட்டு நம்மால புதுக்கோட்டையில புள்ளி எடுத்துக்கிட்டு புட்டு புட்டுன்னு வந்து ஊருக்குள்ள வந்து இறங்குவாப்புல.
ஆ
இறங்குனா நம்ம ஆளுக்கு மரியாதையை பார்க்கணுமே.
எப்படி எப்படி
அடியாய் சாரு வந்துட்டாரு, சாருக்கு சேர் எடுத்து வாங்கடி, சாருக்கு டேபிள் கொண்டாங்கடி, சாருக்கு டீ வச்சு அதுவும் ஹார்லிக்ஸ் போட்டு கலக்கி கொண்டு வாங்கடின்னு விருந்து நிறைய நடக்கும்யா.
ஆ லோன் தர ஆபீசருக்கு.
ஆமா, இதெல்லாம் எப்ப பணம் வாங்குறதுக்கு முன்னாடி.
ஆ எப்ப முன்னாடி.
என்னை பார்த்தா மவராசு ஐம்பது நேரம் பணம் கையில கொடுத்தேன்னு வச்சுக்கே, மவராசு நாலு மாசம் அருமையா கட்டுவாங்கய்யா.
ஆ
சார் இந்த ஆமா சார் இந்தாங்க பணம் கொடுப்பாங்கய்யா.
கரெக்டா கட்டுறது.
அஞ்சாறு மாசம் நம்மள புதுக்கோட்டையில வந்து ஊருக்குள்ள வந்து இறங்குவாப்புல.
ஆ ஆ
இறங்குனா ஊர்ல ஒரு புள்ள இருக்காது.
என்னது
ஊர்ல ஒரு புள்ள தெரிச்சு ஓடி வந்தாலும் வந்துருவான்ட்டு.
என்னது?
இத கேள்வியா பணம் வந்துருவான்ட்டு.
ஆ ஆமா,
அதுல இந்த குழு தலை பத்தியா இருக்கு, அந்த அம்மா மட்டும் மாட்டிக்குமே. அந்த அம்மா சொல்ல, அடியாய் குழுக்கார வந்துட்டாங்கடி வாங்கடி அப்படின்னு இந்த அம்மா சொல்லுமியா.
இன்னொரு அம்மா கூப்பிடுது.
ஆமா, அதுக்கு அந்த அம்மா சொல்லு, அம்மா சொல்ல, அந்த ஜாண்டா குடிக்கியா அதுக்குள்ளே வந்துட்டாங்க.
ஆ ரொம்ப மரியாதை.
பணம் வாங்கையில சாரு மோருங்கிறது, பணத்தை திரும்ப வரையில அதை கிடைக்கு இதை கிடைக்கு சொல்லி மானத்தை வாங்கிறது.
ஆ எடுக்கும் பொழுது குளு குளுன்னு இருக்குது.
ஆமா, அதாவது நேற்று நாடகத்துக்கு போயிருந்தல்ல, நாடகத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு போனையா. வீட்டுக்கு போனீங்கன்னா எங்க வீடு தான் போனேன், எங்க வீடு போனையா போய் பார்த்தா எங்க ஊர் ஆளுங்க ஃபுல்லா எங்க வீட்டுல இருக்காங்க.
யார் வீட்டுக்கு போன? சரி சரி சரி. ஆ ஆ என்னப்பா அப்படி?
எங்க வீட்டுல இருக்காங்க எல்லாருமே. ஆமாயா, கூட்டம் சரியான கூட்டம்யா.
ஆ ஆஹா.
நான் நினைச்சது கிளைய முடியாம கிடந்த மனுஷி கிளவி தான் போய் சேர்ந்துட்டா போலன்ட்டு இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வேற போய் போய் சேர்ந்துட்டா நினைச்சுக்கிட்டு இங்க சோகத்துல போறியா.
ஆ ஆ ம்
போய் பார்த்தா எங்க கிளவி நல்லா சேர்ல வெத்தலை போட்டு சேர்ல உட்காந்துருக்காயா.
அப்புறம் என்ன கூட்டம்?
கிளவிக்கு ஒன்னாகல.
ஆ ஆமா.
எங்க அத்தை புருஷன் எங்க மாமியார் இருக்கா பாத்தியா, அந்த ஆளு வீட்டுக்குள்ள படுத்துக்கிறாயா.
ஆ
பார்த்தா வாயெல்லாம் முறை முறையா ஊத்துதியா, வாயில முறை ஊத்துது, ஒண்ணும் சொல்ற மாதிரி இல்ல.
என்ன அது? ஆ
நமக்கு இப்ப ஊரே அழுகுறேன் கடந்து, ஐயோ போறியா போறா அழுகுறேன் கடந்துக்கிட்டியா, தேம்ப தேம்ப அழுகுறாங்க எல்லாம்.
ம் ஆ
நம்ம எங்க அத்தை கேட்டேன், அத்தை அத்தை என்னத்த ஆச்சுன்னு கேட்டேன். அது எங்க அத்தை சொன்னிச்சு, மருமையான ஒண்ணு இல்ல மருமையான.
சரி.